திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாமல்ல இறைவனுடைய திருவருட்கருணையும் குருவருளும் முன்னின்று அருள் செய்ய சிவக்கவிமணி ஐயா அவர்கள் பெரிய புராணத்திற்கு பேருரை செய்ததனுடைய எழுபத்தைந்தாவது ஆண்டு வைர விழாவானது வருகின்ற பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு திருமண மண்டபத்தில் திருப்பேரூர் என போற்றப்பெறுகிற பட்டிப்பெருமானுடைய திருவடி நீழற்கீழ் இந்த நிகழ்வானது நிகழ இருக்கிறது. அன்பர் பெருமக்களே, அற்றைய நாளில் நம்முடைய பெருமானுடைய ஆலயத்தை அவருடைய உரை பேருரையாகிய அந்த உரையை பட்டிப்பெருமானுடைய திருவடியில் வைத்து வழிபாடு செய்து அதன் பிறகு மாடவீதி வலம் வந்து குரு திருமண மண்டபத்தில் சான்றோர் பெருமக்கள் பங்கேற்க ஒரு கருத்தரங்கம் நிகழ்த்தி தற்காலத்தில் பெரிய புராணம் சிந்திக்கக்கூடிய பெருமக்களை அழைத்து அவர்களை சிறப்பு செய்கின்ற முகத்தானாக இந்த விழாவானது நடைபெற இருக்கிறது. அன்பர்களே, ஒன்பதாம் நூற்றாண்டில் நம்பி ஆரூரர் பெருமான் திருத்தொண்ட தொகை பாடி அருள, பத்தாம் நூற்றாண்டில் நம்பியாண்டார் நம்பிகள் திருத்தொண்ட திரு அந்தாதி பாடி அருள, அதன் பிறகு இருநூறு ஆண்டுகள் கழித்து தெய்வ சேக்கிழார் பெருந்தகை திருத்தொண்டர் புராணமாக நமக்கு வழங்கினார்கள். இந்த தொகை, வகை, விரி என்கிற இந்த மூன்று நூலுக்குமான நிலையில் இவற்றினுடைய பேருரையாக இருபதாம் நூற்றாண்டில் சிவக்கவிமணி ஐயா அவர்கள் பேருரை செய்து நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதை இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் நாம் எழுபத்தைந்தாவது ஆண்டு விழாவாக கொண்டாடுகிற வாய்ப்பு அமையப்பெற்றிருக்கிறது. இதை இந்த செய்தியை கேட்டும் கண்டும் இன்புறுகிற அன்பர் பெருமக்கள் இந்த பெருவிழாவில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்க வேண்டுமாய் கோவை அறன்பணி அறக்கட்டளையின் சார்பாக உங்கள் அனைவருடைய திருவடிகளையும் மனமொழி மெய்களாலே வணங்கி வரவேற்கிறோம். திருச்சிற்றம்பலம்.